கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கலாம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், நம் ஒவ்வொருவருக்கும் பிரதான ஆசாரியர் ஒருவர் உண்டு. அந்த பிரதான ஆசாரியர் எப்படிப்பட்டவர்? நம்மை போல எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். இந்த பிரதான ஆசாரியர் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த பிரதான ஆசாரியரை குறித்து இதே எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். இந்த பிரதான ஆசாரியர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்? பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராயிருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தர், குற்றமற்றவர், பாவமில்லாதவர், பாவிகளுக்கு விலகினவர், வானங்களில் உயர்ந்தவராயிருக்கிற பிரதான ஆசாரியர் என்று நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பரிசுத்தரும் குற்றமற்றவருமாகிய பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் அவர் என்ன செய்தார்? நம் எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே ஒரே தரம் பாவ நிவர்த்தி செய்தார் என்று பார்க்கிறோம். இப்ப எழுத்தின்படியான பிரதான ஆசாரியனை குறித்து நம்ம பழைய ஏற்பாட்டுல வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவும் தன்னுடைய பாவங்களுக்காகவும் மகா பரிசுத்த ஸ்தலத்துல பிரவேசித்து பிரதான ஆசாரியர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா பாவ நிவர்த்தி செய்வார்கள். இந்த இவர்கள் செலுத்துகிறதான பலி, இவர்களுடைய பாவ நிவர்த்திக்கான அந்த பலிகள் மனுஷனை பூரணப்படுத்தவில்லை, ஜனங்களை பூரணப்படுத்த முடியவில்லை. அப்ப என்ன செய்தார் பிதாவாகிய தேவன்? தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்துக்கு அனுப்பி அவர் என்ன செய்தார்? எல்லாருடைய ஜனங்களுடைய எல்லா ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் ஒரே தரம் கல்வாரி சிலுவையிலே தன்னை தானே பலியாக ஒப்பு கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படிப்பட்ட பிரதான ஆசாரியன், பாவமில்லாத பிரதான, ஏன்னா பழைய ஏற்பாட்டுல பார்க்கும் பொழுது அந்த பிரதான ஆசாரியன் தன்னுடைய பாவங்களுக்காக, ஏன்னா அவருமே பலவீனமானவர் இல்லையா? அவருமே பலவீனமானவர், அவரும் பாவங்களை செய்யக்கூடிய ஒரு மனுஷன்தான். அப்போ அவர் தன்னுடைய பாவங்களுக்காகவும் ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் பாவ நிவர்த்தி செய்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய பிரதான ஆசாரியர் தன்னுடைய பாவங்களுக்காக சிலுவை தன்னுடைய பாவங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் பரிசுத்தர், அவர் குற்றமற்றவர், அவர் மாசில்லாதவர். அவர் எல்லா ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் தன்னைத்தானே பலியாக ஒப்பு கொடுத்தவர். அப்படிப்பட்ட பிரதான ஆசாரியன் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார். சோதிக்கப்பட்டாலும் அவர் தன்னை தனக்கு தன்னிடத்துல பாவத்திற்கு அவரிடம் கொடுக்கவே இல்லை.
பாவத்திற்கு அவர் தன்னிடத்துல இடம் இடம் கொடுக்கவே இல்லை. அவர் அவர் பரிசுத்தராய் வாழ்ந்தார். எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டாலும் பரிசுத்தராய் இருந்தார். பாவத்திற்கு அவர் தன்னிடத்துல இடம் கொடுக்கவே இல்லை. இப்ப பரிசுத்தரான பிரதான ஆசாரியன் நமக்கு இருக்கும் பொழுது நாம் என்ன செய்வோம்? அடுத்த வசனத்துல நாம் வாசிக்கிறோம், ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். பழைய ஏற்பாட்டு காலத்துல மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்த அந்த கிருபாசன தண்டையிலே நெருங்குகிறதற்கு எந்த ஜனத்திற்கும் அதிகாரம் இல்லை. அவர்கள் ஆசாரியர்களாக, பிரதான ஆசாரியர்களாக இருக்கும் இருக்காத பட்சத்தில். இப்ப பிரதான ஆசாரியர்களுக்கும் ஆசாரியர்களுக்கும் மட்டுமே மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளும் பிரவேசிக்கிற அந்த அதிகாரம் இருந்ததை பார்க்கிறோம். அப்ப கிருபா கிருபாசனம் அப்படிங்கிறதான அந்த இடம் வர மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இருக்கிற அந்த கிருபாசன தண்டையில சேருகிறதற்கு எந்த மனுஷனுக்கும், ஆர்டினரியான ஒரு மனுஷனுக்கு பழைய ஏற்பாட்டு காலத்துல ஜனத்துக்கு அதிகாரம் இல்லை. ஆனா இப்பொழுது நம்முடைய பிரதான ஆசாரியர், நமக்காக ஏற்படுத்தப்பட்ட பிரதான ஆசாரியர் நமக்காக பலியாக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நாம் எல்லாரும் கிருபாசன தண்டையிலே தைரியமாய் சேரத்தக்கதான கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். எவ்வளவு ஆஹ் அதிகமான கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார் என்று பாருங்கள். ஆசாரியனும் மகா பரிசுத்த ஆசாரியனும் பிரதான ஆசாரியனும் மட்டுமே பிரவேசிக்கக்கூடியதான அந்த கிருபாசன தண்டையில நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக ஒப்பு கொடுத்ததுனாலே நாம் எல்லாரும் நாம் எல்லாரும் எல்லா ஜனங்களும் அந்த தைரியம் தைரியத்தோட தைரியத்தோட அந்த கிருபாசன தண்டையில சேர்ந்து தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள, அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, அவரை போல நாமும் மாறத்தக்கதாக, அவருடைய பிரசன்னத்துல எப்பொழுதும் இருக்கத்தக்கதான அந்த அனுபவத்தை நாம் எல்லாரும் பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தை கர்த்தர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய பிரதான ஆசாரியர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும் கிருபையை அடையவும். கிருபையை பெற்றுக்கொள்ள நாம் கிருபாசன தண்டையில நெருங்கணும். நமக்கு இரக்கம் கிடைக்க நம்ம தைரியமாய் கிருபாசன தண்டையில நெருங்க வேண்டும். கிருபாசனம் என்று சொல்லுகிறது தேவனுடைய சமூகத்தை குறிக்கிறது. நாம் நினைக்கிற போதெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ள முடியும். நாம் எப்பொழுது நினைத்தாலும் தேவன் அண்டையில நாம் சேர முடியும். தேவனை நெருங்கி நாம் ஜீவிக்க முடியும். அவரோடு பேச முடியும். அவரோடு உறவாட உறவாட முடியும். இப்படிப்பட்டதான ஒரு ஸ்லாக்கியத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆகிய பிரதான ஆசாரியர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் எல்லாரும் ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, பிரதான ஆசாரியராகிய நீர் கர்த்தாவே எங்களுக்காக சகலத்தையும் செய்து சிலுவையிலே ஒரே தரம் கர்த்தாவே உம்மை தாமே நீர் பலியாக ஒப்பு கொடுத்தது நிமித்தம் கிருபாசன தண்டையிலே நாங்கள் தைரியமாய் சேரத்தக்கதாக, உம்முடைய சமூகத்தை நாங்கள் தைரியமாய் நெருங்கத்தக்கதாக எப்பொழுதும் உம்மோடு பேசத்தக்கதாக, எப்பொழுது நாங்கள் நினைத்தாலும் உம் அண்டையிலே நாங்கள் நெருங்கி ஜீவிக்கிறவர்களாக, எப்பொழுது நினைத்தாலும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஓடி வருகிறவர்களாக காணப்படுகிறதான சிலாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்தபடினாலும் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஏற்ற சமயத்துல சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் இரக்கத்தை பெறவும் எங் எப்பொழுதும் நாங்கள் கிருபாசன தண்டையிலே சேரத்தக்கவர்களாக எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.